வணக்கம். எங்களுடைய இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் ம் சொல்லுங்க.
உங்க மனப்பான்மை, அதாவது நீங்க உலகத்தை எப்படி பாக்குறீங்கன்றது, அது உங்க வாழ்க்கையை நிஜமாவே மாத்த முடியுமா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேர் யோசிக்கிற விஷயம்.
ஏன்னா நம்ம எல்லாருக்குமே சில சமயம் அப்படியே தேங்கி நிக்கிற மாதிரி, ஒரு மாதிரி முன்னேறவே முடியலையேன்னு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா?
கண்டிப்பா வரும், அது சகஜம்.
ஆனா நம்ம பார்வையில ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சா நம்ம யதார்த்தமே மாறுமா? அதுதான் இன்னைக்கு நம்மளோட தேடல்.
நிச்சயமா. இதுக்கு ஆதாரமா நாம ஜெஃப் கெல்லரோட ஆட்டிடியூட் is everything புத்தகத்தோட ஆங்கில ஒலி புத்தக சுருக்கத்தை எடுத்திருக்கோம்.
ஓ, அந்த புத்தகம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, இது வந்து வெறும் சுருக்கம்னு மட்டும் சொல்லிட முடியாது. நம்ம வாழ்க்கையே வேற மாதிரி பார்க்க வைக்கிற சில முக்கியமான பார்வைகளை திறக்கிற ஒரு சாவி மாதிரி.
சரி சரி. அப்ப நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சுருக்கத்துல இருக்கிற முக்கியமான பாடங்களை உங்களுக்கு கொண்டு வர்றது.
அதேதான். உங்க எண்ணங்கள், உங்க சொற்கள், அப்புறம் உங்க செயல்கள், இதுல இருக்கிற அந்த சக்தியை நீங்க எப்படி சரியா பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் மாற்றத்தை கொண்டு வர நீங்க ரெடியா?
ஆமா, வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல் பகுதி வெற்றி மனசுல தான் தொடங்குதுன்னு சொல்லுது. மனப்பான்மை ஒரு கண்ணாடி மாதிரி, அப்படிதானே?
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்க மனப்பான்மை தான் நீங்க உலகத்தை பார்க்கற ஜன்னல்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
இப்ப பாருங்க, ஒரே சம்பவம் நடக்குது. ஆனா அத ரெண்டு பேர் பாக்குறாங்க. அவங்க அவங்க மனப்பான்மைய பொறுத்து அவங்க அதை உணர்ற விதம் பயங்கர வித்தியாசமா இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
குழந்தையா இருக்கும்போது பாருங்க, நாம எவ்ளோ நம்பிக்கையோட இருக்கோம், எதையும் செஞ்சிடலாம், சாதிச்சிடலான்னு ஒரு எண்ணம்.
ம்.
ஆனா வளர வளர மத்தவங்களோட விமர்சனம், நமக்கு ஏற்படுற சின்ன சின்ன தோல்விகள், பயம், இதெல்லாம் சேர்ந்தா அந்த இயல்பான பாசிட்டிவ் பார்வைய அப்படியே மங்க செஞ்சிருது.
சரிதான். வெளியில இருந்து வர்ற ஊக்கம் அது கொஞ்ச நேரம் தான் நிக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, மத்தவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணலாம், ஆனா அது கொஞ்ச காலம்தான். உண்மையான லாங் டேர்ம் உந்துதல் அது உங்களுக்கு உள்ள இருந்து தான் வரணும்.
அந்த உள் உந்துதல் அதை எப்படி கொண்டு வர்றது? மனப்பான்மையை மாத்தினா வாழ்க்கை மாறும்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு வலுவான உதாரணம் இருக்கா?
ஓ, இருக்கு. ரொம்ப ரொம்ப வலுவான உதாரணம் இருக்கு. விக்டர் பிராங்கலோட கதை.
விக்டர் பிராங்கல் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, அவர் வந்து நாசி வதை முகாம்ல இருந்தவர். நினைச்சு பார்க்கவே முடியாத கஷ்டம், பட்டினி, குளிர், மிருகத்தனமான கொடுமைகள்.
ஐயோ.
குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. அவரோட வாழ்க்கையில நம்பிக்கை வைக்கிறதுக்கு ஒரு காரணம் கூட இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு சூழல்.
ம்.
ஆனா அவர் உடைஞ்சு போகல. ஏன்னா அவர் ஒண்ணு மட்டும் ரொம்ப ஆழமா நம்பினாரு.
என்னது அது?
நம் மனப்பான்மையே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. இதுதான் அவர் நம்பிக்கை.
ஓஹோ.
அவங்க கிட்ட இருந்து சொத்து, சுகம், சுதந்திரம்னு எல்லாத்தையும் பறிக்க முடிஞ்சது. ஆனா ஒன்னே ஒன்ன தவிர.
அதென்ன?
அதுதான் எந்த சூழ்நிலையையும் நாம எப்படி எதிர்கொள்றோம் நாமளே தேர்வு செய்யற சுதந்திரம்.
The power of choice. அது அவர்கிட்ட இருந்துச்சு. அதை யாராலும் பறிக்க முடியல.
ஆக வெளியில என்ன நடக்குதுங்கிறத விட நாம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் முக்கியம். இதுதான் இந்த பாடம்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த நரகத்திலையும் அவர் வந்து தன்னோட பாசிட்டிவ் மனப்பான்மைய தக்க வச்சுக்கிட்டார். அதனாலதான் அவர் உயிர் பழைச்சது மட்டும் இல்ல, ரொம்ப வலிமையான ஒரு மனிதரா வெளியே வந்தார்.
ஆமா.
பின்னாடி ஒரு புகழ்பெற்ற உளவியலாளராகி மேன் சர்ச் ஃபார் மீனிங் ஒரு முக்கியமான புத்தகத்தை எழுதினார்.
ஓ, அந்த புத்தகமா? படிச்சிருக்கேன். ரொம்ப அருமையான புத்தகம்.
பாத்தீங்களா? இது என்ன காட்டுதுன்னா, எவ்ளோ மோசமான சூழ்நிலை வந்தாலும் நம்ம மனப்பான்மை தான் நம்மளோட உண்மையான சக்தி.
அருமையான பாடம். இது வந்து அடுத்த கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. நாம ஒரு மனித காந்தம் மாதிரி, எதை விடாம நினைக்கிறோமோ அதை ஈர்க்கிறோம்னு சொல்றாங்களே.
ஆமா, இதுக்கு வந்து இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஜெஃப் கெல்லரோட சொந்த அனுபவமே ஒரு நல்ல உதாரணம்.
அப்படியா? என்ன அது?
அவருக்கு வந்து ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யணும்னு ரொம்ப நாளா ஆசை. மத்தவங்க முதலீடு பண்றாங்க, லாபம் பாக்குறாங்க, ஆனா இவருக்கு மட்டும் ஒரு தயக்கம்.
என்ன தயக்கம்?
தோல்வி பயம். முத அடியை எடுத்து வைக்கவே பயம். குத்தகைதாரர் பிரச்சனை வந்துருமோ, வாடகை சரியா வராதோ இப்படின்னு ஒரே நெகட்டிவ் சிந்தனை.
ம் நிறைய பேருக்கு இது இருக்கும்.
ஆமா. ஆனா அவர மனப்பான்மையோட சக்தி பத்தி சில புத்தகங்கள் படிச்ச பிறகு அவரோட மனநிலை மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு முடிவெடுத்தார்.
என்ன முடிவு?
அந்த வருஷம் எப்படியாவது ரெண்டு சொத்துல முதலீடு செய்யணும்னு.
ஓ, அந்த முடிவு அவர் செயலை எப்படி மாத்துச்சு?
அந்த முடிவு முதல்ல அவரோட மனநிலைய மாத்துச்சு. பயம் போய் ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வந்தது. முடியும்னு ஒரு நம்பிக்கை.
சரி.
அடுத்த ஆறு மாசம் அந்த இலக்கு மேலேயே முழு கவனத்தையும் வச்சார். தினமும் சாயங்காலம் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்களை பாக்குறது, வீடுகளை பாக்குறதுன்னு பொறுமையா செயல்பட்டார்.
விடாமுயற்சி.
ஆமா, வருஷ கடைசில அவர் நினைச்ச மாதிரியே ரெண்டு சொத்துக்களை வாங்கிட்டார்.
அட, இது நிஜமாவே ஆச்சரியம்தான்.
இதுக்கு காரணம் என்ன? மனப்பான்மை மாறினதுதான். மனப்பான்மை மாறினதும் செயலும் மாறுச்சு, விளைவும் மாறுச்சு. இன்னைக்கு அவர் ஒரு வெற்றிகரமான ரியல் எஸ்டேட் உரிமையாளர்.
சூப்பர். எண்ணம் செயலாகி விளைவை தருது. இது வந்து மனக்கண்ல வெற்றியை பார்க்கறது, விஷுவலைசேஷன், அதோட தொடர்புடையது மாதிரி இருக்கே.
நிச்சயமா நேரடி தொடர்பு இருக்கு. ஒரு இலக்கை அடையணும்னா அதை அடைஞ்ச மாதிரி ஒரு தெளிவான சித்திரம் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கணும்.
நிறைய விளையாட்டு வீரர்கள், கலைஞர்கள்லாம் இதை செய்யறதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, சின்ன வயசுல இருந்தே அவங்க வெற்றிய மனசுல கற்பனை பண்ணி பார்த்ததா சொல்றாங்க. நம்ம மனசுல ஓடுற படங்கள் வந்து ஒரு சினிமா மாதிரி.
ம்.
அதை கட்டுப்படுத்துற சக்தி நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. வேற யாரும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆனா சில சமயம் பழைய தோல்வி நினைவுகள்லாம் வந்து அந்த நல்ல படத்தை மறைக்குதே.
கரெக்ட். அந்த எதிர்மறை படங்களை நீங்களே தான் உங்க மனசுல உருவாக்குனீங்க. அப்போ அத பாசிட்டிவா மாத்துற சக்தியும் உங்ககிட்ட தான் இருக்கு.
நம்ம ஐம்புலன்களையும் யூஸ் பண்ணி அந்த காட்சியை ஆழமா உணரணுமா?
ஆமா, எவ்ளோ ஆழமா உணர்றீங்களோ அவ்ளோ சக்தி அந்த மனக்காட்சிக்கு கிடைக்கும்.
இதுக்கு ராபர்ட்னு ஒரு நீதிபதி வேட்பாளரோட கதையை சொல்றாங்களே புத்தகத்துல.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம்.
ராபர்ட்க்கு சின்ன வயசுல இருந்தே நீதிபதி ஆகணும்னு ஒரு கனவு.
சரி.
அவருக்கு பரிந்துரை கிடைச்சதும் சந்தோஷம் ஒரு பக்கம், ஆனா பயமும் பதட்டமும் அதிகமாயிடுச்சு.
ம் ஜெயிக்க முடியுமான்னு பயம்.
அதேதான். அப்போ அவரோட நண்பர் ஜெஃப் கெல்லர் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தார்.
என்னது இது?
நீங்க கையெழுத்து போடும்போது சும்மா ராபர்ட் ஜோன்ஸ்னு போடாம நீதிபதி ராபர்ட் ஜோன்ஸ்னு போடுங்க, அந்த பேப்பரை எப்பவும் உங்க பர்ஸ்லயே வச்சுக்கோங்கன்னு சொன்னார்.
ஓ, இது ஒரு சின்ன டெக்னிக் தான், ஆனா இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா?
அதேதான். அந்த கையெழுத்து பேப்பரை பர்ஸ்ல வச்சது அது அவருக்கு தொடர்ந்து அவரோட கனவை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு.
ம்
அவர் மனசுல அவர் நீதிபதி ஆனது மாதிரி ரொம்ப வலுவான படங்கள் உருவாக ஆரம்பிச்சது. அந்த நம்பிக்கை அவரை ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் செய்ய வச்சது.
கடைசில ஜெயிச்சிட்டாரா?
ஜெயிச்ச அந்த மனக்காட்சி அவரோட நம்பிக்கைய வலுப்படுத்தி செயலுக்கு ஒரு உந்துதலை கொடுத்து வெற்றிய உறுதி செஞ்சது.
அப்ப மனப்பான்மை, மனக்காட்சி, இதுக்கு அடுத்து முக்கியமானது உறுதிப்பாடு, கமிட்மெண்ட். இது ஒரு மந்திர மாதிரி வேலை செய்யும்னு புத்தகம் சொல்லுதே.
உண்மைதான். ஒரு விஷயத்துல நீங்க உண்மையா கமிட்டடா இருந்தீங்கன்னா அது ஒரு மேஜிக் மாதிரி.
உண்மையான அர்ப்பணிப்புனா என்ன?
உங்க இலக்க அடைய நீங்க என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறது, எந்த தடையையும் தாண்டி போக தயாரா இருக்கிறது.
ம்
நீங்க ஒரு கனவுல முழுசா கவனம் செலுத்த ஆரம்பிக்கும்போது பாருங்க, அது வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியாத பல புது பாதைகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஆனா வாழ்க்கை சும்மா இருக்காதே, தடைகளை வைக்கும், சோதிக்கும்.
நிச்சயமா. அங்கதான் பொறுமையும் விட்டு கொடுக்காத மனப்பான்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதுக்கு ஜெரி கிளாட்ஸ்டோன்னு ஒருத்தரோட கதை சொல்றாங்க. டிஸ்னியோட டீல் வாங்க அவர் பட்டப்பாடு. அடேங்கப்பா.
ஆமா ஆமா. அவர் முதல்ல பொம்மை வித்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் அனிமேஷன் கலை பொருட்கள் விற்கலான்னு முடிவு பண்ணார்.
சரி,
பெரிய அளவுல ஜெயிக்கணும்னா டிஸ்னியோட கலைப்பொருட்களை விற்கணும்னு அவருக்கு தோணுச்சு.
நல்ல ஐடியா தான்.
உடனே டிஸ்னிய அணுகுனார். ஆனா அவங்க
முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நிராகரிச்சிட்டாங்க.
ஓ ஆனா ஜெரி விடல. மூணு வருஷம் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார்.
மூணு வருஷமா?
ஆமா. ஒரு கட்டத்துல ஒரு டிஸ்னி ஊழியர் ரொம்ப கோபமாகி அவருக்கு வாய்ஸ் மெயில் அனுப்புனார். உங்களுக்கு டீல் கிடைக்கவே கிடைக்காது, இனிமே ஃபோன் பண்ணாதீங்கன்னு.
அடக்கடவுளே, நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. யாரா இருந்தாலும் விட்டுருப்பாங்க.
ஆனா ஜெரி விடல. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? இன்னும் அதிகமா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சார்.
அப்படியா?
ஆமா. கடைசில டிஸ்னி இவரோட விடாமுயற்சிய பார்த்து சரி, ஒரு நிபந்தனையோட ஒப்பந்தம் கொடுக்கறோம்னு ஒத்துக்கிட்டாங்க.
என்ன நிபந்தனை?
நீங்க மினசோட்டால இல்லனா மாசச்சூசெட்ஸ்ல ஒரு கடையை திறக்கணும்.
ஆனா ஜெரி இருந்தது நியூயார்க்ல இல்லையா?
ஆமா. அவருக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. ஆனாலும் அடுத்த நாளே பாஸ்டன், அதாவது மாசச்சூசெட்ஸ் கிளம்பி போயிட்டார்.
வாவ்,
அங்க போய் ஒரு இடத்த பார்த்துட்டு உடனே டிஸ்னிக்கு ஃபோன் பண்ணினார். அவரோட இந்த அர்ப்பணிப்பை பார்த்து டிஸ்னி அசந்து போயிட்டாங்க. அவரை ஒப்பந்தத்துல சேர்த்துக்கிட்டாங்க.
சூப்பர்.
பத்தே வருஷத்துல அவர் உலகின் மிகப்பெரிய அனிமேஷன் கலை விற்பனையாளர்கள்ல ஒருத்தரானார்.
அர்ப்பணிப்புனா இதுதான்.
அசாதாரணமான கதை. விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, அருமை. இது நம்மள பகுதி ரெண்டுக்கு கூட்டிட்டு போகுது. உங்க வார்த்தைகளை கவனியுங்கள்.
ஆமா, இதுவும் ரொம்ப முக்கியம்.
வார்த்தைகள் பாதையை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் இது இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா உங்க வார்த்தைகள் தான் உங்க எண்ணங்களை வெளிப்படுத்துது. அது உங்க நம்பிக்கைகளை இன்னும் வலுப்படுத்துது. அப்புறம் அது உங்க செயல்களுக்கு வழிகாட்டுது.
இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி சொல்றீங்க.
அதேதான். எண்ணம், சொல், நம்பிக்கை, செயல், விளைவு, இப்படிதான் அது வேலை செய்யுது.
அப்போ நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தினா
அது உங்க நேர்மறை மனப்பான்மைய வளர்க்கும். அது கடைசியில நேர்மறையான விளைவுகளுக்கு இட்டுச் செல்லும். சிம்பிள்.
அப்போ நம்ம கனவுகளை பத்தி மத்தவங்க கிட்ட பேசும்போதும் கவனமா இருக்கணுமா?
ஆமா, உங்க கனவுகளையும் உங்க பாசிட்டிவ் எண்ணங்களையும் முடிஞ்ச வரைக்கும் உங்கள மாதிரி பாசிட்டிவா இருக்கிற, உங்களை ஊக்கப்படுத்துற ஆட்கள் கிட்ட மட்டும் பகிர்ந்துக்கோங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா எதிர்மறையா பேசுறவங்க, சந்தேகப்படுறவங்க, அவங்க உங்க நம்பிக்கைய குலைக்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாம உங்க எனர்ஜிய குறைக்கலாம்.
சரிதான். இதுக்கு கென்ட் கால்ஹூன் கதை ஒரு பவர்ஃபுல் உதாரணம்னு நினைக்கிறேன். நாசா விஞ்ஞானி, ஆனா பார்வையற்றவர்.
உண்மை. அவர் வந்து நாசால செட்டி திட்டத்துல வேலை செஞ்சவர். பிரபஞ்சத்துல வேற உயிரினம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிற ஒரு மென்பொருளை உருவாக்குற முயற்சி.
பெரிய வேலை அது.
ஆனால் இயற்பியல்ல முனைவர் பட்டம் வேற. இதுவே பெரிய சாதனை. ஆனா அவருக்கு இன்னொரு மிகப்பெரிய தடையும் இருந்துச்சு. அவர் பார்வையற்றவர்.
ம்
ஆனா அவர் தன்னோட இந்த நிலையை எப்படி பார்த்தார், எப்படி பேசினார் தெரியுமா?
எப்படி?
அவர் அத ஒரு சின்ன அற்பமான பிரச்சனை அப்படின்னு தான் சொன்னார்.
பார்வையற்றத சின்ன பிரச்சனைன்னு சொன்னாரா? ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் ஒண்ணு நம்புனார். தன்னோட நிலைய பத்தி ரொம்ப வலுவான எதிர்மறை வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருந்தா, உதாரணத்துக்கு ஐயோ என்னால பார்க்க முடியலையே, இது எவ்வளோ பெரிய குறை அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த பிரச்சனைக்கு அவர் இன்னும் அதிக சக்தி கொடுத்திருப்பார்.
ம்
அது அவரோட முழு வாழ்க்கையும் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருக்கும்னு அவர் நம்புனார்.
ஓஹோ,
அதனால அவர் தன்னோட வார்த்தைகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்தார். சின்ன பிரச்சனைன்னு சொல்றது மூலமா அந்த பார்வையற்ற தன்மையோட தாக்கத்தை அவர் மனசளவுல கட்டுப்படுத்தினார்.
சூப்பர்.
அதாவது வார்த்தைகள் மூலமா பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்க முடியும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அதனால தான் பாருங்க, பார்வையற்றவரா இருந்தும் இயற்பியல்ல டாக்டர் பட்டம் வாங்க முடிஞ்சது. நாசா மாதிரி ஒரு இடத்துல முக்கியமான ஒரு திட்டத்துல வெற்றி பெற முடிஞ்சது.
அப்ப நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனைகளை கூட நாம இப்படி சின்னதா பார்க்க ஆரம்பிச்சா நம்ம எவ்ளோ சக்தி வாய்ந்தவங்களா மாறுவோம்.
கற்பனை செஞ்சு பாருங்க. இது வந்து நாம தினமும் கேட்கிற சொல்ற ஒரு சாதாரண கேள்விக்கு பின்னாடி இருக்கிற சக்தியையும் விளக்குது இல்லையா?
எந்த கேள்வி?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமா, தினமும் எத்தனை தடவை கேக்குறோம், பதில் சொல்றோம்.
ஆனா ஒவ்வொரு தடவையும் நீங்க அதுக்கு பதில் சொல்லும் போது நீங்க உங்களுக்கே பேசிக்கிறீங்க. அது உங்க மனநிலைய, உங்க அந்த நாளை வடிவமைக்குது.
எப்படின்னு சொல்றீங்க? நீங்க உண்மையிலேயே கொஞ்சம் டல்லா இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நிஜமாவே உங்களை கொஞ்சம் பெட்டரா உணர வைக்கும்.
ஆனா ரொம்ப டயர்டா இருக்கு, மூட் அவுட்டா இருக்குன்னு சொன்னா?
அப்போ நீங்க அந்த சோர்வுக்கும் அந்த நெகட்டிவ் உணர்வுக்கும் இன்னும் பவர் கொடுக்கறீங்க.
இதுக்கு சாலிங்கிற ஆபீஸ் ஊழியர் கதை ஞாபகம் வருது. அவங்க ஆபீஸ்ல யார் கேட்டாலும் நான் ரொம்ப சோர்வா இருக்கேன்னே சொல்வாங்களாமே.
ஆமாம், அப்படி சொல்லி சொல்லியே அவங்க நிஜமாவே இன்னும் அதிகமா சோர்வா உணர ஆரம்பிச்சாங்க. அவங்களோட எனர்ஜி லெவல் குறைஞ்சுக்கிட்டே போச்சு.
அது மட்டும் இல்ல,
அவங்க கிட்ட பேசினவங்களுக்கும் அந்த சோர்வு பரவ வாய்ப்பு இருக்கு. அவங்க தன்னோட ஆற்றலை குறைச்சது மட்டும் இல்ல, சுத்தி இருந்தவங்களோட ஆற்றலையும் குறைச்சாங்க.
வீட்டுக்கு போனதும் ரொம்ப டயர்டா இருந்தாங்க. ஆனா அப்புறம்
ஆமா, ரொம்ப பலவீனமா சோர்வா இருந்தாங்க. அப்போதான் அந்த லாட்டரி டிக்கெட்டை பார்த்தாங்க. பத்து மில்லியன் டாலர் பரிசு விழுந்திருந்தது. குடும்பம்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ராத்திரி பூரா ஒரே கொண்டாட்டம் தான், தூங்கவே இல்ல.
நம்பவே முடியல. அந்த ஆற்றல் எங்கிருந்து திடீர்னு வந்தது?
அவங்களோட மனநிலையிலிருந்து. அவங்க கவனம் சோர்வுல இருந்தப்போ சோர்வு அதிகமாச்சு. கவனம் சந்தோஷமான விஷயத்துக்கு, லாட்டரி ஜெயிச்சது மாறினதும் ஆற்றல் பெருக்கெடுத்து ஓடுச்சு.
அப்போ இது என்ன சொல்ல வருது?
நீங்க சொல்றதையும் நினைக்கிறதையும் உங்க உடம்பு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது. அதனால உங்க வார்த்தைகளையும் எண்ணங்களையும் ரொம்ப புத்திசாலித்தனமா தேர்ந்தெடுங்க.
இது நிஜமாவே ரொம்ப முக்கியமான பாடம். சரி, இப்போ பகுதி மூணுக்கு போலாம். செயல்படுபவர்களுக்கு ஸ்வர்க்கம் உதவுகிறது. இதுல முதல் விஷயம் நேர்மறையான மனிதர்களுடன் பழகுவது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க அவங்க உங்களை ரொம்பவே பாதிக்கிறாங்க.
உலகத்துல ரெண்டு வகை மனிதர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
ஒரு வகை
எப்ப பார்த்தாலும் எதிர்மறையா யோசிக்கிறது, புகார் சொல்றது, அடுத்தவங்கள குறை சொல்றது. இவங்க உங்க ஆற்றலை உறிஞ்சிடுவாங்க. விஷத்தன்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம்.
இன்னொரு வகை
இன்னொரு வகை உங்களை ஊக்கப்படுத்துவாங்க, உங்க வளர்ச்சிக்கு உதவுவாங்க, உங்களை மேல கொண்டு போவாங்க. பாசிட்டிவ் குணம் கொண்டவங்க.
அப்போ நாம யாரோட அதிக நேரம் செலவழிக்கிறோங்கிறது முக்கியம்.
ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் அந்த முதல் வகை ஆட்களை விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது. பாசிட்டிவ் ஆட்களுமே பழகுறது நம்ம மனப்பான்மையை நல்லபடியா வச்சுக்க உதவும்.
இதுக்கு ஸ்மோக்கர் என்ற இறுதிச் சடங்கு இல்ல ஊழியர் கதை ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அவர் நாப்பத்தஞ்சு வருஷம் இறுதிச் சடங்கு இல்லத்தோட சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சாரு.
நினைச்சு பாருங்க, எப்பவும் மரணத்தை சுத்தியே இருக்கிறது ஒருத்தரை ரொம்ப நெகட்டிவா மாத்திடும்னு நாம நினைக்கலாம்.
ஆனா ஸ்மோக்கி அப்படி இல்ல. அவர் நம்ப முடியாத அளவுக்கு பாசிட்டிவா இருந்தார்.
எப்படி?
அவர் சொன்னார், நாம மனுஷங்க வந்து கடற்பாசி மாதிரி, நம்ம சுத்தி என்ன இருக்கோ அது அப்படியே உறிஞ்சிக்கிறோம்.
சரி.
அதனால எதிர்மறையான ஆட்களோட அதிகமா பழகினா நாமும் எதிர்மறையா ஆகிடுவோம்னு அவர் நம்பினார்.
ஓஹோ.
அதனால அவர் வேலையில எப்போ இறந்த உடல்களால சூழப்பட்டிருந்தாலும் பர்சனல் லைஃப்ல ரொம்ப கவனமா இருந்தார். எதிர்மறையான நபர்கள் கிட்ட இருந்து தள்ளியே இருக்கணும்னு உறுதியா இருந்தார்.
அப்போ பாசிட்டிவா இருக்க நம்ம நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமா நம்ம அதிக நேரம் செலவிடுற நபர்களை கவனமா தேர்ந்தெடுக்கணும்.
நிச்சயமா, அது அவரோட முக்கியமான பாடம்.
சரி, பழக்கிறவங்களை கவனமா தேர்ந்தெடுக்கிற மாதிரி நம்ம பயங்களையும் எதிர்கொள்ளணுமா?
கண்டிப்பா, அது அடுத்த முக்கியமான படி. வெற்றியை நோக்கி போகும்போது பயம் வர்றது ரொம்ப இயல்பு.
ஆமா.
சில சமயம் சின்ன பிரச்சனை கூட நம்ம பயத்தினால ரொம்ப பெருசா தெரியும். ஆனா நீங்க ஜெயிக்கணும்னா, உங்க கனவுகளை அடையணும்னா, உங்களை பயமுறுத்துற விஷயங்களை செய்ய தயாரா இருக்கணும்.
பயம்ங்கிறது இந்த ப்ராசஸ்ல ஒரு பகுதின்னு சொல்றீங்க.
ஆமா, உங்க கம்ஃபர்ட் ஜோன், உங்க வசதியான வட்டத்தை விட்டு வெளியில வராம நீங்க பெருசா எதையும் சாதிக்க முடியாது.
சரி, பயம் வரும்போது என்ன செய்யறது? அதை எப்படி ஹேண்டில் பண்றது?
முதல்ல ஏன் பயப்படுறோம், அந்த பயத்தோட மூல காரணம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாலே அதை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் சுலபமாயிடும்.
ம்.
அப்புறம் நீங்க உண்மையிலே செய்ய விரும்புற ஒரு விஷயத்த வெறும் பயத்துக்காக செய்யாம தள்ளி போட்டீங்கன்னா நீங்க எவ்ளோ இழப்பீங்கன்னு யோசிங்க. உங்க தன்னம்பிக்கை குறையும், உங்க வளர்ச்சியும் தடைப்படும்.
பயம் நம்மள ஆள விடக்கூடாது.
அதேதான், பயத்தை எதிர்கொண்டு செயல்படணும்.
இதுக்கு டோட்டிங்கிற ஆசிரியரோட கதை என் மனசுல நல்லா நிக்குது. முப்பத்தி ரெண்டு வருஷம் டீச்சரா இருந்தாங்க. ஆனா உங்க கனவு வேற.
ஆமா, அவங்களுக்கு பொழுதுபோக்கு துறையில ஒரு கலைஞர் ஆகணும்னு ஆசை. ஆனா பயம், பயத்தினால மொத அடியே எடுத்து வைக்கல.
அதனால பாதுகாப்பான தொழிலா டீச்சிங்கை தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமா, ஆனா டீச்சரா இருக்கும்போதும் அந்த நிகழ்த்து கலைஞர் ஆகணுங்கிற கனவு அவங்களுக்குள்ள உயிரோடு தான் இருந்துச்சு.
அப்புறம்?
ஒரு கோடை விடுமுறையில சரி நம்ம கனவை தொடரலான்னு முடிவு பண்ணி வேலையை விட்டுட்டாங்க.
ஓ, பெரிய முடிவு.
ஆனா யதார்த்தம் உங்களை பயமுறுத்துச்சு. வேலையை விட்டாச்சு, ஆனா கனவை நோக்கி மொத அடி எடுத்து வைக்க பயம்.
ஐயோ.
மறுபடியும் பயத்துக்கு அடி பணிஞ்சு டீச்சிங் வேலைக்கே திரும்பி போயிட்டாங்க.
அடடா.
ஆனா ஆறு மாசம் கழிச்சு ரிட்டையர் ஆகும்போது ஒரு முடிவு பண்ணாங்க. இனிமேலும் பயப்படக்கூடாது, நிராகரிப்பு பயத்தையெல்லாம் எதிர்கொள்ளணும்னு.
எப்போ? ரிட்டையர் ஆன பிறகா?
ஆமா, ஐம்பது வயசுக்கு மேல. நம்புவீங்களா? அறுபது வயசுல அவங்க முதல் இசை நிகழ்ச்சிய வெற்றிகரமா நடத்துனாங்க. முதல் ஆல்பம் வெளியிட்டாங்க. நியூயார்க் நகரத்துல பார்கள், கிளப்கள் எல்லாம் பாடினாங்க.
இது நிஜமாவே இன்ஸ்பிரேஷன்.
அவங்க தன்னோட அந்த கலைஞர் வாழ்க்கைய நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. முதுமையிலயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா பயத்தை ஜெயிச்சு தன்னோட கனவை நிஜமாக்குன தைரியம் அவங்களுக்கு இருந்துச்சு.
அருமை. பயத்தை ஜெயிக்கிறது முக்கியம். அதுக்கடுத்து வெளியே சென்று தோல்வி அடையுங்கள்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம்?
இது என்ன சொல்ல வருதுன்னா, முயற்சி செய்ய தயங்காதீங்கன்னு தான், தைரியமா இருங்கன்னு தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, புதுசா எதையாவது முயற்சி செய்யும் போது தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு, அது ஓகே. ஆனா அந்த பயத்துல முயற்சியே செய்யாம இருக்க கூடாது.
ம்.
இதுக்கு அந்த Chicken Soup for the Soul புத்தக ஆசிரியர்கள் ஜாக் கேன்ஃபீல்ட், மார்க் விக்டர் ஹான்சன் அவங்களோட கதை சரியான பொருத்தம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவங்க கதை இதுக்கு பெஸ்ட் உதாரணம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை எழுதி அதை வெளியிடணும்னு ஆசைப்பட்டாங்க. மூணு மாசத்துல முடிக்கணும்னு ஒரு டார்கெட் வச்சாங்க.
சரி.
எழுதி முடிச்சு ஒரு பப்ளிஷருக்கு அனுப்புனாங்க. அவர் நிராகரிச்சிட்டார்.
ஓ.
சரி, அடுத்த பப்ளிஷர், அவரும் நிராகரிச்சார். இப்படியே மொத்தம் முப்பத்தி மூணு தடவை அவங்க புத்தகம் நிராகரிக்கப்பட்டது.
முப்பத்தி மூணு தடவையா? என்னால நம்பவே முடியல. சாதாரணமா யாரா இருந்தாலும் சோர்ந்து போயிருப்பாங்க.
ஆனா அவங்க விடாப்பிடியா இருந்தாங்க, விடவே இல்ல.
அப்புறம்?
கடைசியா இன்னொரு பப்ளிஷருக்கும் அனுப்புனாங்க. அவரு படிச்சு பார்த்துட்டு உடனே ஓகே சொல்லிட்டாரு.
அட, கடைசியா வெற்றி.
ஆமா, அவங்க இலக்கு வச்சது மூணு மாசம். ஆனா அது நடக்க மூணு வருஷம் ஆச்சு. ஆனாலும் அவங்க விடாப்பிடியா நின்னாங்க. அதனாலதான் அந்த புத்தகம் வெளியாகி அவ்ளோ பெரிய ஹிட் ஆகி ஒரு சீரியஸாவே வளர்ந்துச்சு.
அவங்களோட அஞ்சாறு தடவையிலேயே விட்டிருந்தா
அவ்வளவுதான், அந்த வெற்றி கிடைச்சிருக்காது. யோசிச்சு பாருங்க. அதனால நீங்க எத்தனை தடவை தோத்தீங்கன்னு கணக்கு வைக்காதீங்க.
ம்.
நிராகரிப்பு நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்காது, ஆனா நம்ம மனப்பான்மை அது நிச்சயமா தீர்மானிக்கும்.
வாவ், ரொம்ப அருமையான பாடங்கள். இப்போ நாம இதுவரைக்கும் கத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு சின்ன தொகுப்பா பார்க்கலாம்.
சரி.
நேர்மறை மனப்பான்மைங்கிறது எவ்வளோ முக்கியம்னு இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பகுதி ஒண்ணுல உங்க மனசு தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்கலான்னு பார்த்தோம். விக்டர் பிராங்கல், ஜெஃப் கெல்லர் கதைகள்லாம் அதை உறுதி செஞ்சது.
ஆமா, அப்புறம் பகுதி டூல உங்க வார்த்தைகளோட சக்திய பத்தி பார்த்தோம். நேர்மொழி எப்படி நல்ல விளைவுகளை தரும், அந்த கென்ட் கால்ஹூன் கதை, சாலி கதை, எப்படி இருக்கீங்கங்கிற சாதாரண கேள்விக்கு பின்னாடி இருக்கிற சக்தி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரியா சொன்னீங்க. அப்புறம் பகுதி மூணுல நம்ம சுத்தி இருக்கிறவங்க எவ்வளோ முக்கியம், பாசிட்டிவ் ஆட்களோட பழகணும், ஸ்மோக்கி கதை. அப்புறம் நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும், பயத்தை எதிர்கொள்ளணும், டூட்டி கதை. கடைசியா தோல்வியை கண்டு துவழாம ஜெயிக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோட இருக்கணும், சிக்கன் சூப் கதை.
ஆமா, இந்த பாடங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றிக்கான திறவுகோள்கள் மாதிரி. உங்க மனம், உங்க வார்த்தை, உங்க செயல், இது மேல நீங்க கட்டுப்பாட்டை எடுக்கணும்.
உங்க கனவு எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, முதல் படி உங்க மனப்பான்மையில வேலை செய்யறது தான்.
நிச்சயமா.
சரி, இப்போ உங்க மனப்பான்மைய நீங்களே ஒரு சின்ன சோதனை செஞ்சு பார்க்கலாமா?
எப்படின்னு கேக்குறீங்களா?
இப்போ ஒரு மேஜையில பாதி அளவு தண்ணீர் இருக்கிற ஒரு கண்ணாடி இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாதி நிறைஞ்சதா பாக்குறீங்களா, இல்ல பாதி காலியா பாக்குறீங்களா?
ம் இது ஒரு கிளாசிக் கேள்வி.
ஆமா, ரெண்டு பார்வையுமே தப்பில்ல. ஆனா உங்க மனசுல முதல்ல என்ன தோணுச்சு?
நேர்மையா யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களுடைய தற்போதைய மனப்பான்மைய காட்டுற ஒரு சின்ன இண்டிகேட்டர்.
அதை இன்னும் மேம்படுத்துறதும் பாசிட்டிவா மாத்துறதும் உங்க கையில தான் இருக்கு.
இங்கதான் எங்களுடைய இறுதி சிந்தனை துண்டல் வருது.
உங்களுக்காக ஒரு கேள்வி.
இன்றைக்கு உங்க பார்வையில நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன, ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்ன?
அந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க நாளையோ இல்ல ஒருவேளை உங்க முழு வாழ்க்கையுமோ எப்படி மாற்றக்கூடும்னு நினைக்கிறீங்க?
இத பத்தி கொஞ்சம் யோசிங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம், நன்றி.
உங்க மனப்பான்மையை எப்பவும் நேர்மறையா வச்சுக்கோங்க. உங்க உலகம் உங்களுக்காக மாறுறத நீங்களே பாப்பீங்க.
ஒவ்வொரு பெரிய சாதனையும் முயற்சி செய்யணும்னு எடுக்கிற அந்த முதல் முடிவுல தான் தொடங்குது.
உங்க மனப்பான்மையே உங்க வெற்றிக்கான திருவுகோலா அமையட்டும். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.